Experience senior living inside Chennai from Elements, starting at rupees eighty-five lakhs. Call nine seven nine zero three nine nine zero three nine.
தெலுங்கானாவில் ஊழியர்கள் தினமும் பத்து மணி நேரம் வரை வேலை செய்ய அம்மாநில அரசு அனுமதி அளித்துள்ளது. தெலுங்கானாவில் முதல்வர் ரேவந்த் ரெட்டி தலைமையில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து தெலுங்கானா தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற்சாலைகள் துறையின் முதன்மைச் செயலர் அரசாணையை வெளியிட்டுள்ளார். அந்த அரசாணையில் தெலுங்கானாவில் இருக்கும் அனைத்து வணிக நிறுவனங்களிலும் ஊழியர்கள் தினமும் பத்து மணி நேரம் வரை வேலை செய்ய அனுமதிக்கப்படும். இருப்பினும் வாரத்திற்கு மொத்த வேலை நேரம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை தாண்டக்கூடாது. நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக வேலை செய்யும் ஊழியர்களுக்கு கட்டாயமாக கூடுதல் நேர ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஒரு ஊழியர் ஒரே நாளில் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக வேலை செய்தால் குறைந்தது முப்பது நிமிடம் ஓய்வு வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த சூழ்நிலையிலும் கூடுதல் நேரம் உட்பட ஒரு நாளில் பனிரெண்டு மணி நேரத்தை தாண்டக்கூடாது என்றும் புதிய விதிகளின்படி மூன்று மாதங்களுக்கு கூடுதல் நேர வேலை நூற்று நாற்பத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இருக்க வேண்டும் என்றும் தெலுங்கானா அரசு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த உத்தரவு ஜூலை எட்டாம் தேதி அரசிதழில் வெளியான பிறகு அமலுக்கு வரும் என்று தெலுங்கானா அரசு அறிவித்துள்ளது. ஏற்கனவே ஆந்திராவில் ஒரு நாளைக்கு பத்து மணி நேர வேலை நேரம் என அம்மாநில அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகத்தில் ஒரு நாளைக்கு வேலை நேரம் எட்டு மணி நேரத்திலிருந்து பனிரெண்டு மணி நேரமாக அதிகரிக்கப்பட்டது. அதற்கு பெரும் எதிர்ப்பு கிளம்பவே அதிலிருந்து தமிழக அரசு பின்வாங்கியிருந்தது.